வணக்கம், நான் civil engineer Arun Kumar பேசிகிட்டு இருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா thiruvallur consulting site இல் roof concrete போட்டுட்ருக்கோம். இந்த roof concrete போடும்போது அதில் என்னென்ன விஷயம் செக் பண்ணணும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி ஷீட்டில் உள்ள டஸ்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கு ஷீட்டையும் பீமில் வர பலகையையும் நல்லா நனைச்சிக்கணும். அப்புறம் நாம் காங்கிரீட் ஸ்டார்ட் பண்ணும்போது எந்த சைடு மால் போட போகிறோமோ அந்த சைடு உள்ள பீமில் ஃபஸ்ட்டு காங்கிரீட் போட்டு வைப்ரேட் பண்ணிடணும். அப்புறம் ஸ்லாப்பில் காங்கிரீட் போட்டு இந்த மாதிரி மால் தட்டி இழுத்துட்டு வரணும். இங்கே சென்டரில் மால் போட்டிருக்கோம். இந்த மால் பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே சென்டரில் மால் போட்ட பிறகு ரைட் சைடும் மால் போட்டு எடுத்துகிட்டு வர்றோம். ஃபர்தராக நம்ம சென்டரை அடைச்சி எடுத்து வந்துடலாம். இந்த மால் பொறுத்த வரைக்கும் நம்ம வச்சிருக்க ரன்னருக்கு ஏற்ற மாதிரி தான் போடணும். அப்போ தான் தட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். ஸோ ரன்னர் பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் இருந்தால் இன்னும் சிறப்பு. ஏன்னா மட்டம் நமக்கு பக்காவாக கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம மால் போட்டு எடுத்து வரும்போது வேலையை நமக்கு லெவல் டிஃப்ரென்ஸ் இல்லாமல் quality யாக எடுத்து வர முடியும். நாங்கள் இந்த மாதிரி செய்கிற வேலையை quality யாக consultation பேசிஸ்லையும் சரி கன்ஸ்ட்ரக்ஷனும் சரி பக்காவாக பண்ணி தந்துட்டுருக்கோம். எங்களோட ப்ரெசன்ஸ் சைட்டில் ஃபுல் டைம் இருக்கிறதால இந்த மாதிரி quality யாக எடுத்து வர முடியுது. உங்களுக்கு இந்த சர்வீஸ் தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.